ஃப்ரெண்ட்ஸ், மேட்டூர் வந்து பார்க்கணுன்னா pannavadi பரிசல் எல்லோரும் வந்து பாருங்கள். பாருங்கள், இதுதான் ரைட் டைம். nandhi சிலை தெரியுதா? நம்ம பாருங்கள் பக்கத்துலேயே போயிட்டுருக்கோம். ஸோ இந்த பக்கம் பரிசல் ஆள் இருக்காங்க. இருபது ரூபா தான் தலைக்கு டிக்கெட்டு. சும்மா அது தண்ணி கிடையாது, கிராஸ் பண்ணி தான் விடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வரலாம், வந்து பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மந்த் வந்து ஜூன், என்னடா அது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரா கரண்ட் டேட்டு தான், பார்த்துக்கோங்க.
முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, கரண்ட் எதுக்கு குழப்பறேன்.
பாருங்கள், கோயில் தெரியுதா? nandhi சிலை. இது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஹிஸ்ட்ரி தான். நீங்கள் வந்து பார்க்கணுன்னா பார்க்கலாம். அப்படியே பிடிச்சிட்டு சந்தோஷ ஓரளவுக்கு காய்ச்சி கட்டிடுச்சு. அந்த பக்கம் பார்த்து ஆ அப்படியே போயிட்டு வா. இப்படி வந்தீங்கன்னா ஃபுல்லாக கால் இறங்கும். சந்தோஷ கால் இறங்கும் சேத்துல, பார்த்து இருந்தாலும் வா.